நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார் இன்றைய சாயப்பாவின் அமுத கேட்போமா அன்பு குழந்தையே நான் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் அடுத்தடுத்து தோல்விகளாக முடிகிறதே என்று கோபத்தோடும் வெறுப்போடும் இருக்கிறாயா ஒன்றை சொல்கிறேன் நன்றாக கேள் செல்லமே நம்மிடம் இருப்பது நமக்கு சிறியதாக தோன்றினாலும் அதுவும் இல்லாதவர்களை பார்த்திருக்கிறாயா பார்க்கும் போது தெரியும் நீ எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று வாழ்க்கையில் எப்போதும் தோல்விகள் மட்டுமே வந்து கொண்டிருக்காது வெற்றி கிடைக்கும் நாம் தான் நினைத்து கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்திலேயே கஷ்டப்படுவது நாம மட்டும்தான் இருக்கும் என்று மற்ற எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைத்துக்கொண்டிருப்போம். கொண்டிருப்போம் ஆனால் அவர்கள் நம்மை விட பெரிய அளவிலான பிரச்சனையில் துவண்டு கொண்டிருப்பார்கள் அது நமக்கு தெரிவதே இல்லை அதற்கு எடுத்துக்காட்டாக உனக்கு ஒரு கதையை சொல்கிறேன் கேள் ஒரு ஊரில் விறகு வெட்டி ஒருவர் இருந்து வந்திருக்கிறார் அவர் வெட்டும் விற்றால் தான் அன்றைய பொழுது அவருடைய வீட்டில் சாப்பாடு தான் விற்கும் பணத்தில் அன்றைய சாப்பாடு தான் உண்ண முடிகிறது மீதம் எதுவும் செய்ய முடியவில்லை அந்த வேதனையில் இருக்கிறார் அப்போது அவருடைய காலில் நலிந்து நொந்து போய் இருந்த செருப்பும் அறந்து போகிறது அவரும் அதை எப்படியாவது சரி செய்து போட்டு விடலாம் என்று முயற்சி செய்கிறார் ஆனால் அங்கே அது எடுபடவில்லை அங்கு தைப்பதற்கு கூட எந்த இடமும் இல்லை அந்த அளவிற்கு முள் எல்லாமே பியந்து போய் இருக்கிறது இதற்கு மேலும் இதை பயன்படுத்த முடியாது என்ற அந்த விறகு வெட்டி அதை தூக்கி எறிந்து விடுகிறார் பிறகு வழக்கம் போல அவர் விறகு வெட்டு செல்கிறார் ஆனால் காலில் செருப்பில்லாததால் காலை முட்கள் பதம் பார்க்கிறது அவரும் வேறு வழி இல்லாமல் வெறுங்காலோடு அன்றைய பொழுதை விறகு வெட்டி சமாளித்து விடுகிறார் பிறகு அடுத்த நாள் எப்படியாவது இன்றைய பணத்தில் செருப்பு வாங்கிவிட வேண்டும் என்று அவரும் நினைக்கிறார் ஆனால் கிடைக்கும் சொற்ப பணத்தில் அவர் வீட்டு குழந்தைகளுக்கான சாப்பாடு மட்டும்தான் வாங்க முடிகிறது இப்படியே அடுத்த நாள் அடுத்த நாள் என்று மாதக்கணக்கை தாண்டி விடுகிறது அந்த விறகு வெட்டியின் காலில் முத்தல் படாத இடமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கே இருக்கிறது அப்போது அவருக்கு கடவுள் மீது கோபம் வருகிறது நான் உன்னிடம் என்ன கேட்டேன் எனக்கு பெரிய ஆடம்பரமாக எதுவும் தேவையில்லை இப்போது ஒரு செருப்பு வாங்கிற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் வருமானத்தை கொடு என்று தானே கேட்கிறேன் நான் ஒரு நாள் வேலைக்கு என் குழந்தைகள் சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட வேண்டும் என்று தானே நான் உன்னிடம் கேட்டேன் என்று அந்த நபர் கோபத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய மனதில் இருப்பதை எல்லாம் கோவிலில் கடவுளிடம் போய் கொட்டிவிட வேண்டும் என்று அந்த விறகு வெட்டி கோபம் கோபமாக கோவிலை நோக்கி நடக்கிறார் கோவிலுக்கு வந்த பிறகு அவருக்கு அதிர்ச்சி கிடைக்கிறது அப்போது அங்கே ஒரு நபர் இரண்டு கால்களும் இல்லாமல் கோவில் வாசலில் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்போதுதான் அவருடைய மனதில் தோன்றியிருக்கிறது நமக்கு காலில் செருப்பில்லை என்று இங்கே கடவுளிடம் சண்டை போட வந்திருக்கிறோம் ஆனால் இங்கே இருக்கும் நபருக்கு இரண்டு கால்களும் இல்லை என்று யோசித்து இருக்கிறார் அதற்கு பிறகுதான் அவருக்கு புரிகிறது நம்மிடம் இருக்கும் பொருள் நமக்கு சிறியதாக இருந்தாலும் வேறு ஒருவருக்கு அதுவே பெரியதாக இருக்கிறது என்பது இந்த நிலையில் அடுத்த நாள் மீண்டும் அந்த விறகு வெட்டி வழக்கம் போல வேலைக்கு செல்கிறார் ஆனால் இப்போது அவருடைய கால்களில் குத்து முட்கள் அவருக்கு வலிக்கவே இல்லை எப்படியும் சில நாட்களில் நான் இந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வருவேன் அதற்கான முயற்சியில் வலியோடு இருந்தாலும் சரி தீவிரமாக முயற்சி செய்வேன் என்று அவர் தன்னுடைய வேலையை பார்த்துக்கொண்டே இருந்தாராம் அது போல செல்லமே நாம் என்னதான் கஷ்டம் கஷ்டம் என்று சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் அந்த கஷ்டங்கள் நம்முடைய தலையின் மேல் கூடுகட்டி குமாளம் போட்டுவிடும் அதனால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நோக்கி நாம் அடியெடுத்து வைக்க வேண்டும் இனியும் நீ கஷ்டப்பட மாட்டாய் ஏனென்றால் இன்றுடன் உன் கஷ்டங்கள் முடிந்தது இனி நீ சந்தோஷமாக சிறப்பாக வாழ்வாய் மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு பணக்காரனாக வாழ்வாய் உன் மனம் போல் வாழ்க்கை அமையும் இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்களுக்கு இனி விரிவு காலம்தான் நீயும் உன் குடும்பமும் நன்றாக வாழ்வீர்கள் இனி உன் காலம்தான் வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிலிர்க்க வைக்க போகிறது எனது அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என் உதவி உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும் நான் செய்யும் உதவி அற்புதங்களாக வெளிப்பட்டுக்கொண்டிருக்கும் தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆலங்களும் எல்லாம் இன்றோடு முடியப் போகிறது உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது என் உயிரான குழந்தைக்கு என்றும் துணையாக நின்று அரவணைப்பேன் பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள் துரோகம் மற்றும் வஞ்சத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமை அற்புதமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேர போகிறது இனிமேல் எல்லாம் ஏற்றம் தான் இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு உன் வாழ்விலும் வெற்றிகள் குவியப் போகிறது கலங்காதே உன் அம்மாவாக அப்பாவாகிய இந்த சாய்பாபா நான் இருக்கிறேன் எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குவியப் போகிறது உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் நீ எல்லா செல்வங்களை பெற்று நிம்மதியான சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை